நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, விஜய் சேதுபதியுடைய மகன் நடிப்பில் வெளியாகி இருந்த ஃபீனிக்ஸ் திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபீனிக்ஸ் திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு கலவையான விமர்சனம் வந்து பெற்றுக்கொண்டு வருந்தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லியாகணும். அறிமுக நடிகரான விஜய் சேதுபதியுடைய பையனான சூர்யா விஜய சேதுபதியுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. ஸ்டண்ட் கலைஞரான அனில் அரசு எங்களுடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. ஒரே நாளில் வந்து கிட்டத்தட்ட 3 திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. விஜய் சேதுபதியோட மகனுக்கு வந்து ஃபீனிக்ஸ் திரைப்படமும், அது மட்டும் இல்லாமல் சிவாவுடைய அகில இந்திய சூப்பர் ஸ்டார் சிவாவுடைய நடிப்பில் வெளியாகப்பட்ட பறந்து போ திரைப்படமும், சித்தார்த் சரத்குமார் இவங்களோட நடிப்பில் வந்து 3BHK திரைப்படமும் வந்து இந்த 3 திரைப்படமும் வெளியாயிருந்துங்க. 3BHK திரைப்படத்துக்கு வந்து நல்ல விமர்சனம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் வந்து ஃபீனிக்ஸ் திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட பையனுக்கு வந்து நல்ல ஆரவாரமான ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்தில் வந்து சூர்யா, விஜய் சேதுபதி, வரலட்சுமி சரத்குமார், தேவதர்ஷினி, ஜே விக்னேஷ், அபி நட்சத்திரம், வர்ஷா இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. அவங்க கூட வந்து சம்பத்ராஜ், முத்துக்குமார், திலீபன், அஜய் கோஸ், ஹரிஸ் உத்தமன், மூனார் ரமேஷ், நவீன், அட்டி ரிஷி, நந்தா சரவணன், ஆடுகளம் முருகதாஸ், ஸ்ரீஜித் ரவி, ஆடுகளம் நரேன், சத்யா என்ஜே, பூவையா இவங்கெல்லாம் வந்து இந்த படத்தில் வந்து சின்ன சின்ன ஆக்டர்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோடைய இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா முன்னணி இசையமைப்பாளராக சாம் சிஎஸ் இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காருங்க. ஒரு சிறிய திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து வெளியாகப்பட்டாலுமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, பேக்ரவுண்ட் இசையமைப்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்துடைய விமர்சன ரீதியாக வந்து தொழில்நுட்ப வேலைகள் வந்து பர்ஃபெக்டாக வந்து நடைபெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ரசிகர் மத்தியில் வந்து. ஒரு திரைப்படத்துக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ ரீதியில் தாங்க அந்த திரைப்படத்துக்கு வந்து முக்கியத்துவமான ஒரு கமாண்டுமே வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரீதியில் வந்து தொழில்நுட்ப வேலைகள் வந்து சிறந்த முறையில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து அமையப்பட்டது. இந்த திரைப்படத்துக்கு வந்து நெகட்டிவ் கமாண்டு பெரிய லெவலுக்கு வந்து போகாமல் இருந்துச்சுன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். சினிமாவில் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, விஜய் சேதுபதியோட பையன் வந்து ஆடியோ லான்ச்சு மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கான சின்ன ஒரு ப்ரொமோஷன் வீடியோக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து ஏதோ ஒரு நடிகர் மீட்டில் பண்ணுற மாதிரி எக்கச்சக்கமான சீன்கள் வந்து போட்ட மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க. அவர் பெரிய பெரிய நடிகர்கள் வந்து பண்ணுற மாதிரி நிறைய ஒரு ஆக்டிவிட்டியை வந்து அவர் பண்ணியிருக்காருங்க. தற்போதைக்கு அவருடைய நடிப்பை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நல்லா தாங்க நடிச்சிருக்காரு. நல்ல ஒரு நடிப்பை தாங்க அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நடிப்புன்னு சொல்லும்போது அவர் வேற ஒரு களத்தில் இருந்தாலுமே வந்து ஒரு முன்னணி ஹீரோ மாதிரியே அவருடைய ஆக்டிவிட்டி இருக்கிறனால நிறைய பேருக்கு வந்து அவருடைய ஃபேஸோ அவருடைய ஆக்டிவிட்டி வந்து பிடிக்கலன்னாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அவரோட ஆக்டிவிட்டி பிடிக்காம இருந்தாலுமே வந்து அவருடைய திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பெக்ட் கிடச்சிருக்குங்க. ஏகே பிரவ்மேன் படங்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நிறுவனம் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஒளிப்பதிவு வந்து ஆர் வேல்ராஜோடைய திரைப்படத்தின் மூலம் வந்து ஒளிப்பதிவும் செஞ்சுருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி அன் அரசு இவருடைய தயாரிப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதியோட பையனுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தொடக்க புள்ளியாக இந்த திரைப்படம் வந்து அமைக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும்.